வணக்கம் நண்பர்களே. கனகம்பட்டி ஐயா மதுரை ஞான சபைக்கு போயிருந்தப்போ அங்க நடந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். எல்லா கடவுள்லயும் ஐயா ஐக்கியமாயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான நிகழ்வை ஒரு பக்தருக்கு அவரோட வாழ்க்கையில ஐயா நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கனகம்பட்டி ஐயாவோட பல அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விஸ்வாமித்திரரோட ஒரு தீவிர பக்தர் ஒருவர் தன்னோட மகளை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போய் விஸ்வாமித்திரருக்கு புது துணிகள் வாங்கி கொடுத்து அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து படையல் வைத்து பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையா மதுரைக்கு கிளம்பி வராங்க. மதுரையில ஹோட்டல்ல தங்கி இருக்கிறாங்க. காலையில அவங்க எழுந்து கோயிலுக்கு போறதுல ஒரு தடைகள் ஏற்படுது. அவங்க ஒரு வேலை விஷயமா அங்கிருந்து கிளம்பக்கூடிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருது. கோயிலுக்கு போக தடைகள் வந்ததுனால அவருக்கு ரொம்ப மனக்கவலையாகுது. காலையில கிளம்பி ஹோட்டல் ரூம்லயே உட்காந்து மனசுல விஸ்வாமித்திரரை மனதார வேண்டி கோயிலுக்கு போய் அவருக்கு வாங்கி கொடுத்து பண்ணணும்னு நினைச்ச துணியை மனசுலயே கற்பனை பண்ணிக்கிறாங்க. அதை பகவானுக்கு வாங்கி கொடுக்கறதா நினைச்சு மனதிலேயே அவரு கோயிலுக்கு போற மாதிரியும், துணிகள் வாங்கி கொடுத்து விஸ்வாமித்திரருக்கு அனுபவிக்கிற மாதிரியும், அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண மாதிரியும், படையல் வச்சு வழிபட்ட மாதிரியும் மனதுக்குள்ளேயே நினைச்சு விஸ்வாமித்திரரை முழுமையா நினைச்சு வேண்டிக்கிறாரு. பூஜைகளும் மனசுலயே பண்ணிடுறாங்க. இது மனசுலயே பண்ணின பூஜை. இதை வந்து பண்ணிட்டு அங்கிருந்து ஹோட்டல்ல இருந்து கிளம்பி வெளியில சாப்பிட்றதுக்காக தன்னோட மகளை கூட்டிக்கிட்டு அந்த வீதியில நடந்து வராங்க மதுரையில. அப்போ கனகம்பட்டி ஐயா அங்க கார்ல ஒரு சாலை ஓரத்துல இருக்கிறாரு. காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா கனகம்பட்டி ஐயாவை பத்தி இந்த பக்தருக்கு அதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. ஐயா இவரை பார்த்து கை காட்டுறாரு, இங்க வா சாமி அப்படின்னு கூப்பிடுறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல. அவர் அங்க இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு சித்தர், அவர் கூப்பிட்டா அதுல ஒரு காரணம் இருக்கும், நீங்க பக்கத்துல போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரும் ஐயா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. ஐயா அவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, பூஜையை நாங்க ஏத்துக்கிட்டோம் சாமி அப்படின்னு ஐயா ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை கேட்டதும் அந்த பக்தர் அப்படியே ஆடி போயிட்டாரு. விஸ்வாமித்திரருக்கு தன்னோட மனதுல பண்ணின பூஜைய பகவான் வந்து அங்க வெளிப்படையா சொல்லி நாங்க ஏத்துக்கிட்டோம் சாமி அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்தரோட மனசுல அது வரைக்கும் ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. நம்ம கோயிலுக்கு போகாம மனசுலயே பண்ணின பூஜை கடவுளுக்கு போயிருக்குமா, விஸ்வாமித்திரர் ஏத்திருப்பாங்களா தெரியலையே, இது ஒரு குறையாயிருமோ அப்படின்னு ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த நிமிஷம் பகவான் தன்னோட வாயில நாங்க ஏத்துக்கிட்டோம் சாமி அப்படின்னு சொன்னோடனே இவர் மெய்மறந்து ஐயா கிட்ட பணிவோட வேண்டுதல்களை சொல்லி ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. பகவானும் சந்தோஷமா ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள வழிவகுச்சிருக்கிறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு எந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சாலும் அது நம்ம வழிபடுற சித்தருக்கும் மகானுக்கும் தெரியும் அப்படிங்கிறத நம்ம உணர்த்தி இருக்கிறாங்க கனகம்பட்டி ஐயா. இப்போ நம்ம வந்து ஒரு கடவுள்கிட்ட தான் வேண்டுறோம், அது இன்னொரு கடவுளுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அது மிகப்பெரிய தவறான செயல். ஏன்னா எல்லாருமே ஒண்ணுதான், உருவங்கள் வேற, அவங்களோட அவதாரங்கள் வேற, ஒவ்வொரு அவதாரத்திலையும் ஒவ்வொரு மகிமைகள் கொண்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம எந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வச்சாலும் சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் நம்ம அவங்களுக்கு முன்னாடி போய் நிக்கிறப்போ நம்மளோட முற்காலமும் இப்ப நிகழ்காலம் நம்மளுக்கு இதுக்கப்புறம் நடக்க போறது எல்லாத்தையுமே அவங்க சொல்லுவாங்க. அப்போ அவங்க அந்த ஐம்பூதங்கள்லையும் கலந்து ஒன்றட கலந்து இருக்கிறவங்க. அவங்களோட தவ வலிமையும் அவங்களோட ஞான ஆற்றலும் அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியில இருக்கும். நம்மளை தாண்டி நம்மளுக்கு தெரியாத நிறைய ஒரு விஷயங்களும் அற்புதங்களையும் சித்தர்களும் மகான்களும் பண்ணுவாங்க. அதனாலதான் கனகம்பட்டி ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, எல்லாமே ஒண்ணுதான் சாமி, நீ ஏன் பல பக்கம் ஓடுற அப்படின்னு சொல்லியிருப்பாங்க தன்னோட பக்தர்களுக்கு. இதை கனகம்பட்டி ஐயா மட்டும் இல்ல, நிறைய சித்தர்களும் மகான்களும் அதை அறிவுறுத்தி இருக்கிறாங்க. நீங்க உங்களோட தேடல்களை குறைச்சு ஒரு முகமா திருப்புனீங்க அப்படின்னா கடவுளை ஈஸியா நெருங்கிடலாம் அப்படிங்கிறது நிறைய மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரொளி, அதுல நம்ம கலக்கணும் அப்படிங்கிறப்போ நம்மள ஒரு முகமா ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம போனா மட்டும்தான் கடவுளை நம்ம நெருங்க முடியும். நம்ம மனசு அலைபாஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, எந்த ஒரு இடத்துலயும் திருப்தி இல்லாம ஒரு நம்பிக்கை இல்லாம ஒரு தேடல் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம கடவுளை வந்து நெருங்க முடியாது. நம்ம எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒரு கண்ணோட்டமா ஒருத்தர் மேல ஒரு குருவை நம்ம கடைபிடிச்சு ஒரு குருவோட வழிகாட்டியில நம்ம போறப்போ கடவுளை ஈஸியா நெருங்கிடலாம். விஸ்வாமித்திரருக்கு அந்த பக்தர் தன்னோட மனதுல பண்ணின அந்த பூஜையை கனகம்பட்டி ஐயா நாங்க ஏத்துக்கிட்டோம் சாமி அப்படின்னு சொன்னதுல உட்கருத்து நாங்க அப்படின்னு தான் ஐயா சொல்லியிருக்காரு. நான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லல. ஏன்னா சித்தர்களும் மகான்களும் அவங்க பரபிரம்மத்தோட கலந்ததுனாவே எல்லாரோட அவதாரமாகவும் எல்லாரோட அம்சமாகவும் மாறிடுவாங்க. அதனாலதான் அவங்க நாங்க நாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எந்த ஒரு பேரையும் புகழையும் தனக்காக எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க எந்த ஒரு பற்றும் இல்லாம அந்த பரபிரம்மத்தோட ஒன்றரை கலந்துருவாங்க. அவங்களுக்கு இன்பம் துன்பம் நம்மளுக்கு நினைக்கிற மாதிரி உணர்வுகள் அது எதுவுமே அவங்க இருக்காது, எல்லாத்தையும் தாண்டி போயிடுவாங்க. அப்பதான் நம்ம அந்த நிலையை அடைய முடியும். ஒரு மனிதன் சித்தனாக மாறக்கூடிய நிலை தன்னைத்தானே மறந்து பைத்தியமாக மாறக்கூடிய நிலைக்கு ஒப்பானதுன்னு சாய்பாபா ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் பல அற்புதங்களையும் மகிமைகளையும் கனகம்பட்டி ஐயா தன்னோட பக்தர் வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு பதிவுலையும் ஐயாவோட மகிமைகளையும் அற்புதங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் பல சித்தர்களோட வாழ்க்கை வரலாறுகளையும் அவங்களோட மகிமைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.